வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் வந்து பெர்மனண்ட் injunction சூட்டு வந்து எந்த சூழ்நிலையில் லை ஆகும் அப்படிங்கிற விஷயத்த முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாம் வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது எந்த சூழ்நிலையில் பெர்மனண்ட் injunction மட்டும் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் டிக்ளரேஷன் அண்ட் injunction கேட்டு வழக்கு தாக்கல் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் டிக்ளரேஷன் கேட்காம வெறுமனே ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டு வழக்கில் தாக்கல் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா சங்கதிகளும் ரெண்டாயிரத்து பதினொன்றில் உச்சநீதிமன்றம் அனதுல்லா சுதாகர் அப்படிங்கிற வழக்கில் வழங்கப்பட்டுள்ள விதிமுறைகள் படி தான் நடத்தப்படணும். இப்போ இந்த வழக்கிலையும் என்ன பிரச்சனை இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்னா, வாதி பெர்மனண்ட் injunction கேட்டு சூட்டை தாக்கல் செய்கிறாரு, பிரதிவாதிகள் வந்து வாதியினுடைய டைட்டிலை கொஸ்டின் பண்ணுறாங்க. அப்போது பெர்மனண்ட் injunction சூட்டு போட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கும் போது அந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் வாதியின் உரிமை மூலத்தை கொஸ்டின் செய்தால் வாதிகள் எந்த சூழ்நிலையில் அந்த சூட்டை வந்து டிக்ளரேஷன் மாற்றணும், அப்படி மாற்றாமல் வெறுமனே பெர்மனண்ட் injunction கேட்டு மட்டும் அவர்கள் வழக்கை தாக்கல் செய்தால் அதில் டிகிரி அவங்களுக்கு சாதகமாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த ரெண்டாயிரத்து பதினொன்றில் வழங்கப்பட்டுள்ள அந்த அனதுல்லா சுதாகர் வழக்கில் வாதியினுடைய சொத்துரிமையை பிரதிவாதிகள் குறிப்பாக மறுக்காத நிலையில் அவர் வந்து டிக்ளரேஷனும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, வெறுமனே பெர்மனண்ட் சூட்டு வந்து போடலாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்போது வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பெர்மனண்ட் injunction சூட்டு செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது பிரதிவாதி எந்த வகையில் அதை எதிர்த்து கண்டஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் டிசைட் பண்ணணும். இப்போ என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் வந்து வாதி வந்து வழக்கு சொத்து எங்கள் அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட கிரைய சொத்து, அதனால் இந்த பிரதிவாதிகள் வந்து அந்த சொத்து அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. நம்மளுடைய கண்டஸ்ட் என்னென்னா, இந்த வழக்கு சொத்து வந்து கூட்டு குடும்ப சொத்து, அதனால் வாதினுடைய தகப்பனார் பேரில் உள்ள கிரையப்பத்திரமானது ஒரு பெயரளவிலான கிரையப்பத்திரம், அது கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலேருந்து அவர் பேருக்கு வாங்கப்பட்டது, அதனால் வாதிக்கு மட்டும் தனித்த உரிமை கிடையாது, பிரதிவாதிகளாகிய எங்களுக்கும் வந்து அதில் வந்து உரிமை இருக்குது, அதனால் வாதி போட்டிருக்கிற பெர்மனண்ட் injunction சூட்டு வந்து சட்டப்படி செல்லத்தக்கதில்லை அப்படின்னு வாதாடுறோம். அது தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. என்னுடைய வழக்குக்கு இந்த வழக்கு தீர்ப்பு வந்து அப்படியே பொருந்தது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கிருஷ்ணன், பழனியம்மாள். பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட பதிமூணு பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு பிரதிவாதி இறந்து போயிடுறதுனால சில பிரதிவாதிகள் வந்து ஆட் செய்யப்படுறாங்க. இப்போது இந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அப்பாவுக்கு பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்ட சொத்து. எங்கள் அப்பா அந்த வழக்கு சொத்தை கிரயம் வாங்கியிருப்பதனால இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பாவின் சுய சம்பாத்திய சொத்து. எங்கள் அப்பா இந்த வழக்கு சொத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டார். அவர் இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்து வாரிசு அடிப்படையில் எங்களுக்கு கிடைச்சி எங்களுடைய அனுபவத்திலையும் ஆளுகளையும் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகளுக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனாலும் பிரதிவாதிகள் எங்கள் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அதனால் எங்கள் அனுபவத்திற்கு பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு எதிராக நீங்கள் நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு வந்து பேர் injunction அல்லது permanent injunction. இந்த வழக்குக்கு பிரதிவாதிகள் தரப்புல ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, வாதி கேட்டிருக்கும் permanent injunction அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதில்லை, இந்த வழக்கு சொத்து வாதிகளின் தகப்பனாருக்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்து அப்படிங்கிறது உண்மை இல்லை, இந்த வழக்கு சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து வாதிகளின் தகப்பனார் பேருக்கு வாங்கப்பட்டு அதனால் அந்த வழக்கில் கண்ட சொத்து வந்து கூட்டு குடும்ப சொத்து, அதனால் வாதிகளுக்கு இந்த வழக்கு சொத்துல தனித்த உரிமை ஏதும் கிடையாது. கூட்டு பங்குரிமையாளர்களான எங்களுக்கும் இந்த வழக்கு சொத்துல வந்து கூட்டு அனுபவம் இருக்குது. அதனால் வாதி போட்டிருக்கிற அந்த பெர்மனன்ட் injunction சூட்டு வந்து சட்டப்படி செல்லாது. ஏற்கனவே குடும்ப சொத்துக்களை பொறுத்து பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நாங்கள் ஒரு பார்ட்டிஷியன் பண்ணியிருக்கோம். அந்த பார்ட்டிஷியனில் இந்த வாதிகளும் ஒரு ஒரு தரப்பினராக இருக்காங்க. அதுபோல் இந்த வழக்கு சொத்தும் அந்த பார்ட்டிஷியனில் வந்து இருக்குது. அதனால் வாதிக்கு வந்து பெர்மனன்ட் injunction வந்து சட்டப்படி கிடைக்கக்கூடியதில்லை அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க, விசாரணை நடக்குது. கீழ்கோர்ட்டு வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ அந்த வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற அனதுல்லா சுதாகர் வழக்கை சுட்டி காட்டி வாதிகளினுடைய உரிமை மூலத்தை பிரதிவாதிகள் மறுக்கும் நிலையில் கண்டிப்பாக வழக்கை டிக்ளரேஷனாக மாற்றணும். அப்படி டிக்ளரேஷனாக மாற்றாமல் வாதிகள் பெர்மனன்ட் injunction சூட்டை மட்டும் போட்டு வழக்கை நடத்துவது அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதிகள் இந்த வழக்கு சொத்து அப்பாவிற்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்து, கிரைய சொத்து அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. ஆனால் பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து, அதனால் வாதிகள் மட்டும் இதில் வந்து அனுபவத்தில் இல்லை, நாங்களும் கூட்டு அனுபவத்தில் இருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வழக்கு சொத்து வந்து செப்பரேட் ப்ராப்பர்ட்டியா அல்லது ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியா அப்படிங்கிற உரிமை பிரச்சனை இருக்குது. அப்படியானால் வாதிகள் வந்து இந்த வழக்கை டிக்ளரேஷனாக மாற்றிருக்கணும். அப்படி மாற்றாமல் பெர்மனண்ட் injunction சூட்டாக வந்து நடத்தி அதில் டிகிரி கேட்பதை வந்து ஏற்க முடியாது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் இதில் தலையிடுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி இதில் என்ன வருது அப்படின்னா, எந்த சூழ்நிலையில் பெர்மனன்ட் injunction சூட்டு மட்டும் லை ஆகும், எந்த சூழ்நிலையில் பெர்மனன்ட் injunction சூட்டை கண்டிப்பாக டிக்ளரேஷனாக மாற்றணும் அப்படிங்கிற ரெண்டு பிரதான கேள்விகள் இருக்குது. அது வழக்கினுடைய சூழ்நிலை தன்மையை பொறுத்து நாம் டிசைட் பண்ணணும். இப்போ வாதிகள் வந்து பெர்மனன்ட் injunction கேட்டு ஒரு வழக்கை போடுறாங்க. அந்த வழக்கில் தங்களுடைய உரிமை மூலத்தை காட்டுவதற்காக டாக்குமெண்ட்ஸை போடுறாங்க. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை போடுறாங்க, பட்டாவை போடுறாங்க, தீர்வரசத்தை போடுறாங்க. இப்போ பிரதிவாதிகள் அந்த வழக்கில் அப்பீராகி வாதியினுடைய டாக்குமெண்ட்டு பொய், எங்களுக்கு ஏற்கனவே இந்த சொத்தை பொறுத்து ஒரு டாக்குமெண்ட்டுக்குன்னு அவங்களும் தங்கள் உரிமையை காட்டுவதற்கு சில பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை போடுறாங்கன்னு வச்சுக்காங்க. இந்த சூழ்நிலையில் வாதிகள் கண்டிப்பாக வழக்கை என்ன பண்ணணும், டிக்ளரேஷனாக மாற்றணும். ஏன்னா பிரதிவாதிகள் ஆவணங்களை தாக்கல் செய்து எங்களுக்கு தான் அந்த சொத்து அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க. அப்போ உங்கள் சொத்தின் உரிமை யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனை எழுந்து விடுகிறது. அப்படி எழுந்து விட்டாலே கண்டிப்பாக வாதி சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றணும், பெர்மனன்ட் injunction சூட்டு வந்து செல்லாது. இப்போ அதே வகையில் நம்ம இன்னொரு கோணத்தில் பார்த்தோம்னா, வாதி டாக்குமெண்ட்ஸை போட்டு பெர்மனன்ட் injunction போடுறாரு, பத்திரம் வச்சுருக்கிறாரு, பட்டா வச்சுருக்கிறாரு, தீர்வு ரசீது வச்சுருக்காரு. இப்போ இந்த பிரதிவாதிகள் தங்கள் தரப்புல இந்த சொத்து தங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு காட்டுவதற்கு எந்த ஆவணத்தையும் தாக்கல் செய்யாமல் வாதினுடைய டாக்குமெண்ட் பொய், இந்த வழக்கு சொத்து அறுபது வருடங்களாக அட்வர்ஸ் பொசிஷனில் எங்கள் அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தான் போடுறாங்க. ஆனால் உரிமை மூலத்தை காட்டுவதற்கு எந்த டாக்குமெண்ட்டும் போடலை. ஆனால் வாதியினுடைய டைட்டிலை கொஸ்டின் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் வாதி வந்து டிக்ளரேஷன் கேட்கணுமானா கேட்க வேண்டாம். ஏன்னா வாதி சொத்து தனக்கு தான் அப்படின்னு காட்டுவதற்கு பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டை போட்டிருப்பார், பட்டா போட்டிருப்பார், எல்லாம் போட்டிருப்பார். பிரதிவாதிகள் வெறுமனே எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் வாதியினுடைய உரிமை மூலத்தை மறுப்பாங்க. இப்படி மறுக்கிற சூழ்நிலையில் பெர்மனன்ட் injunction சூட் வந்து செல்லும், டிக்ளரேஷன் வந்து செல்லாது.
அப்படின்னு கருதணும். இது தொடர்பாகவும் நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. எல்லா வழக்கு தீர்ப்புகளும் எல்லோருக்கும் பொருந்தாது. ஒவ்வொருடைய வழக்கின் தன்மையும் சூழ்நிலையும் வெவ்வேறு மாதிரியானதாக இருக்கும். இந்த வழக்கின் தீர்ப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.